வணக்கம் டீச்சர்ஸ், SRI Balaji, நான் கந்தசாமி. Beo ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய syllabus line எது அப்படின்னா பாலிடிக்ஸ்லேருந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு syllabus line கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதன் வரிசையில் டோட்டல் சிலபஸ் நம்ம கவர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஃபர்ஸ்ட் கிளாஸாக நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். சரி, இப்போ இதில் என்ன முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்திய அரசியலமைப்புலேருந்து என்ன பண்பாட்டு வேற்றுமை அப்படின்னு மொதல் பாயிண்டாக நான் எது கொடுத்துருக்கோம்னா, இந்தியா ஒரு பண்பாட்டு வேற்றுமை கொண்ட நாடு. ஒரு பாயிண்டை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தப்போ ஆங்கிலேயர்களால் பிறப்பிக்கப்பட்ட சாசனங்கள் இருக்கு பாருங்க. அந்த சாசனங்கள், ஆட்சிக்குழு சட்டங்கள், காலனி ஆட்சி கால இந்தியா. அதாவது காலனி ஆட்சி கால இந்தியான்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, காலனி நாடுகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அதாவது பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் ஆட்சி செய்த நாடுகள் எல்லாம் காலனி ஆட்சி கால நாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலனி நாடுகள்னு சொல்லுவாங்க. சரி, அந்த காலனி ஆட்சி கால இந்திய அரசாங்க சட்டம் இதை எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சு ஆட்சி செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு வரையறுக்கப்பட்ட எழுதப்பட்ட ஒரு புது அரசமைப்போட அடிப்படையில் புது இந்தியா உருவாக்கப்படணும் அப்படின்னு விரும்பினாங்க நம்ம தலைவர்கள்லாம். சரி, மத்திய சட்டமன்றம் அரசமைப்பு நிர்ணய சபையாக மாற்றப்பட்டது. என்ன சொல்றது, மைய சட்டமன்றம் சொல்றோம் இல்லைங்களா, இது வந்து அரசமைப்பு நிர்ணய சபையாக மாற்றப்பட்டது. அப்புறம் அரசமைப்பு நாட்டின் அடிப்படை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்களை கொண்டு வந்தாங்க. ஒரு அரசமைப்போட மிக முக்கிய செயல்பாடு என்னவாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசோட குடிமக்கள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அடிப்படை விதிகளை கொடுக்கணும். புரியுங்களா? இல்லைன்னா அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு போக ஆரம்பிச்சாங்க. சரி, ஒரு அரசை அமைச்சு அது ஆட்சி செய்யறதுக்கு தேவையான விதிகள் கொண்டது தான் அரசமைப்பு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு நாட்டோட மக்களுடைய அடிப்படை அடையாளங்களை அரசமைப்பு வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு வரிசை நம்ம போயிட்டே இருப்போம். ஸோ இதில் வந்து பாருங்க, மைய சட்டமன்றம் முதல்ல கொடுத்துருவோம். அரசமைப்புடைய முக்கிய செயல்பாடு அப்படின்னா குடிமக்கள் வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து ஒரு நாட்டோட மத்திய அரசுக்கும் அந்த நாட்டோட மாநில அரசுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவையும் பல மாநிலங்களுக்கு இடையிலான உறவையும் கொண்ட ஒரு சட்டகத்தையும் அது உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு மாநில அரசு அப்படின்ற விஷயத்துல அதை நம்ம பார்ப்போம். சரிங்களா? ரைட், இதுலயே அடுத்ததை பாருங்க, வரிசை ஸ்க்ரோல் பண்ணிக்கலாம். அதனுடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் இதெல்லாம் கீவேர்டு, இதெல்லாம் வரிசையாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்தா பாருங்க, மக்களின் அடிப்படை அடையாளங்கள் மத்திய அரசு மாநில அரசு நம்ம கொடுத்துருப்போம். எழுதப்பட்ட ஆவணங்கள் எதுக்கு சொன்னோம், உலகத்துடைய அரசமைப்புகளில் பெரும்பான்மையானது எழுதப்பட்ட ஆவணங்களாக தான் இருக்குது. இங்கிலாந்து அரசுல இருக்கிற மாதிரி அரசமைப்பு ஒரே ஆவணமாக இல்லாத அரசுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரிசை நம்ம அது எழுதப்பட்ட அரசு அமைப்பு இருக்கு, இல்லாத இருக்கு அப்படின்றது அவங்க சொல்ல போகிற விஷயம். மதசார்பு அரசு அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வருவாங்க. மதசார்பு அரசு அப்படின்னா ஒரே ஒரு மதத்தை மட்டும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரே ஒரு மதத்தை மட்டும் பேஸ் பண்ணி ஆட்சி செய்யக்கூடிய நாடு. அதாவது ஒரு மதத்தை அரசு மதமாக வச்சிருக்கோம். சரிங்களா? அரசு மதம் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இதுக்கு எடுத்துக்காட்ட சொன்னா பாகிஸ்தான், வாட்டிகன் சிட்டி. வாட்டிகன் சிட்டியெல்லாம் கிறிஸ்தவர்கள் இருக்கனால அது ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு அரசமைப்பை எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அரசமைப்பானது பார்த்தீங்கன்னா அங்கே தேசிய இயக்கம் வெற்றி அடைஞ்சதுனால அதை தொடர்ந்து வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து அதை உருவாக்கணுங்க. அதே மாதிரி இந்திய அரசமைப்பானது மக்கள் பிரதிநிதிகள் கொண்ட அரசியல் நிர்ணய சபையால் உருவாக்கின சட்டப்பூர்வமான அரசமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்ஸ் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், மதசார்பு அரசுனா ஒரு மதத்தை பேஸ் பண்ணியிருக்கிறது. பொது வாக்கெடுப்பு, மதசார்பின்மை, இது எல்லாம் வரிசை பார்க்க ஆரம்பிச்சு ஒவ்வொன்றா. அரசமைப்பை பொது வாக்கெடுப்பு விட்டு, அதாவது பொது வாக்கெடுப்புக்கு விட்டு அங்கீகாரம் பெறக்கூடிய நிகழ்வுகள் சில நாடுகள் இருக்கு பொது வாக்கெடுப்பு மூலமாக. பொது வாக்கெடுப்பு முறை ஒரு சட்டப்பூர்வ ஏற்பாடாகவும் ஒரு தனிநபருக்கும் பொதுமக்களுக்கும் கொடுக்கப்படுற ஒரு அங்கீகாரமாகவும் பார்க்கப்படுது அப்படின்ற ஒரு பாயிண்ட்ஸ் நம்ம பிரிப்போம். இந்திய அரசமைப்பு திருத்தங்களில் ஒன்றுக்கு கூட இது வரைக்கும் பொது வாக்கெடுப்பு எடுத்ததே இல்லை, அது பொது வாக்கெடுப்பு எடுத்து அதை திருத்தது இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு அரசியலமைப்பினோட அம்சங்கள்னு எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய அம்சங்கள், ஒரு அரசமைப்பு இருக்குது அப்படின்னா அதனுடைய அம்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்த்தோம் அப்படின்னா இதில் இருக்கிற ஒவ்வொரு அரசமைப்பையும் நம்ம வரிசையாக பார்த்தலாம். இருங்க, இதுக்கு அடுத்து போயிடலாம். ஒவ்வொரு அரசமைப்புக்கும் சில அம்சங்கள் இருக்குது. இப்போ நம்ம அரசமைப்புக்கும் என்னென்ன அம்சங்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு சிறந்த அரசமைப்பு அப்படிங்கிறது சமூகத்தினுடைய எல்லா பிரிவுகளுடைய எதிர்பார்ப்புகளுக்கும் இடம் கொடுக்கறதா இருக்கணும். அதாவது இப்படி ஒரு விஷயம் போகிறப்ப இந்தியாவில் மத சார்பின்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதாவது இந்திய அரசமைப்பினுடைய 42வது திருத்த சட்டம் அரசமைப்பினுடைய முகப்புரையில சொல்லப்பட்டிருக்கிற இறையாண்மை கொண்ட குடியரசு அப்படின்ற அந்த வார்த்தையை, இறையாண்மை கொண்ட குடியரசு, இந்த வார்த்தைக்கு என்ன சொல்ல வச்சிருக்காங்கன்னா அதை திருத்திருப்பாங்க. அந்த முகவரில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து திருத்திருப்பாங்க. இது என்னென்ன திருத்திருக்காங்க அப்படிங்கிறது இங்கே நமக்கு தேவையான விஷயம். என்ன அப்படின்னா இறையாண்மை, சமதர்மம், மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படின்னும் நாட்டின் ஒற்றுமை அப்படின்ற சொற்றொடர். இந்த சொற்றொடர் அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா நாட்டின் ஒருமை மற்றும் ஒருமைப்பாடு அப்படின்னும் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி 1976 76ல தேசிய அவசர நிலை காலத்துல இந்த 42வது திருத்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒரு தனிநபர் அல்லது ஒற்றை நிறுவனத்துக்கிட்ட எல்லா அதிகாரங்களும் குவிச்சிட்டாங்க அப்படின்னா தவறாக பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாய்ப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு சிறந்த அரசமைப்பில் அதிகாரங்கள் ஒரு தனிநபர்கிட்டயோ ஒற்றை நிறுவனத்துக்கிட்டயோ குவிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. பல அமைப்புகளுடைய பகிர்ந்துக்கக்கூடிய வகையில பிரித்து கொடுத்து சமநிலைப்படுத்துகிற முறையை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க நம்ம அரசியலமைப்பில் இருக்குது. இந்திய அரசமைப்பு அதிகாரங்களை சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. இந்திய அரசியலமைப்பு இது வந்து மூன்றா சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு இடையில பகிர்ந்து ஷேர் பண்ணி கொடுத்துருக்கு. இந்திய அரசமைப்பு அதிகமான இறுக்கமான தன்மை கொண்டதும் இல்லை, சரிங்களா? அதே சமயத்தில் ரொம்ப லூஸாக நெகிழ்ந்து போகக்கூடிய தன்மையும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம இதில் பார்த்துக்கோம். நம்ம புக்கில் கொடுத்துருக்கூடிய ஒரு பாயிண்ட்ஸை நம்ம பார்ப்போம், சரிங்களா? அரசியலமைப்பு தயாரிப்பு பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவாங்க. என்ன அப்படின்னா அரசமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்கள் அரசமைப்பை எழுதினாங்க. அரசமைப்பு நிர்ணய சபையோடைய முதல் கூட்டம் டிசம்பர் 9. முதல் கூட்டம் வந்து டிசம்பர் 9 1946. அரசியலமைப்புன்னு வந்துருச்சு அப்படின்னா இந்த டிஜிட்டை டக்குன்னு மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? டிசம்பர் 9 1946. பாகிஸ்தான் பிரிவினைக்கு அப்புறம் மீதி இருக்கிற இந்தியாவுக்கான அரசமைப்பு நிர்ணய சபை ஆகஸ்ட் 14ஆம் தேதி 1947 அன்னைக்கு மறுபடியும் கூடிச்சு, ஆகஸ்ட் 14. அப்போ இருந்த மாகாண சட்டமன்றங்களுடைய உறுப்பினர்கள் தான் அரசமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்களை மறைமுக வாக்கெடுப்பு மூலமாக தேர்ந்தெடுத்தாங்க. கேபினெட் மிஷன் அப்படின்ட்டு அந்த சொல்லப்படக்கூடிய பிரிட்டானிய அமைச்சரவை குழு முன்மொழிஞ்சதுடைய அடிப்படையில் தான் அரசமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்கள் வரிசை அமைஞ்சது.
அரசியல் நிர்ணய சபையுடைய தற்காலிக தலைவர் மூத்த உறுப்பினர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா கூட்டத்தொடர் நடந்துட்டு இருந்தப்பயே அவர் இறந்துருவார். அவர் தான் தற்காலிக தலைவர் முதல்ல தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அவர் கூட்டம் நடந்துட்டு இருக்கப்ப அவர் இறந்திருப்பார். அப்புறமா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையுடைய தலைவராகவும், HC Mukherjee, VT Krishnamachari ரெண்டு பேரும் துணை தலைவர்களாக, இவர் தலைவர், இவங்க ரெண்டு பேரும் துணை தலைவர்களாக என்ன சொல்றது பதவி ஏற்றுட்டாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கூட்டத்தொடர் பார்த்தீங்கன்னா 11 அமர்வுகள், 166 நாட்கள், 2473 திருத்தங்கள். எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த கூட்டத்தொடர் 11 அமர்வுகளாக 166 நாட்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த கூட்டம் நடந்துட்டு இருந்தப்போ 2473 திருத்தங்கள் முன்னாடி வச்சாங்க. அதுல சிலது ஏற்றுக்கிட்டாங்க. அரசியல் நிர்ணய சபை பல குழுக்கள் மூலமா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குற வேலையை செஞ்சது. இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தலைவராக டாக்டர் BR Ambedkar அவர்களை தேர்ந்தெடுத்தாங்க. சரிங்களா? அவர்களுடைய தலைமையில் தலைவராக டாக்டர் BR Ambedkar தலைமையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. அதனால அவர் என்ன சொல்லணும்னா இந்திய அரசியலமைப்பின் தந்தை அப்படின்னு சொல்லப்பட்டார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதுனதுக்கு அப்புறம் பொதுமக்கள், பத்திரிகைகள், மாகாண சட்டமன்றங்கள் இன்னும் பல பேரால விவாதம் செஞ்சாங்க. கடைசியா முகவரை பார்த்தீங்கன்னா 22, அதாவது முகவரை எழுதிட்டாங்க. 22 பாகங்கள், 395 சட்ட பிரிவுகள், 8 அட்டவணைகள். இது 8 அட்டவணைகள் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஃபைனலுக்கு கொண்டு வந்தாங்க. இந்திய அரசியலமைப்பு 1949 வருஷம் நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கிட்டாங்க. இது ஒரு பாயிண்ட்ஸாக மெயின் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசியலமைப்புன்னு ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பேஜில் இருக்கக்கூடிய அத்தனை பாயிண்ட்ஸும் வரிசையாக நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும். சரி, இன்னும் மேலே என்னென்ன இதில் தகவல்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1950வது வருஷம் ஜனவரி 26ஆம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துச்சு. இந்த நாள் தான் ஒவ்வொரு வருஷம் நம்ம இந்திய குடியரசு தினமாக கொண்டாடிட்டு வரோம். இதில் ஒரு ஸ்பெஷல் நியூஸ் என்ன அப்படின்னா, ஜனவரி 26 அப்படிங்கிறது 1929 இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடந்தப்போ ஜவஹர்லால் நேரு தலைமையில் நடந்திருந்தப்போ ஜனவரி 26ஆம் தேதி இந்தியாவின் சுதந்திர நாளாக, சுதந்திரத்துக்கு முன் இந்தியாவின் சுதந்திர நாள் எது அப்படின்னா ஜனவரி 26. இது ஒன்று மேல் வச்சுக்காங்க. ஸோ அதை அப்புறம் தான் கொண்டாடிட்டு வருவாங்க. சரிங்க, இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. இந்த நாள் தான் ஒவ்வொரு வருஷம் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடிட்டு வர்றோம். பிரேம் பெஹாரி நரேன் ரைசடா, இந்த பேர் எதுக்காக சார் நம்ம இது கொண்டு வரோம் அப்படின்னு, பிரேம் பெஹாரி நரேன் ரைசடா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி பாணியில், இத்தாலி பாணி இதையும் எழுதி வச்சுக்கோங்க. இத்தாலி பாணியில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் தான் எக்ஸாம் எடுத்து வச்சு கேட்டுட்டு இருக்காங்க. எங்கேயாவது ஒரு மூலையில் ஒளிஞ்சிட்டு இருக்கோம். நம்ம இதை பற்றி மேலோட்டமும் நம்ம படிச்சுட்டு போடுவோம். பட் உள்ளுக்குள்ள போய் இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்ல தான் வந்து நமக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம். பிரேம் பெஹாரி நரேன் ரைசடா அப்படிங்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவருடைய கைப்பட எழுதப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையுடைய வரைவுக்குழு உறுப்பினர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வரைவுக்குழு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரிசையாக பார்த்தோம்னா N Madhavarao, Syed Mohammad Saadulla, doctor BR Ambedkar, sir Alladi Krishnasamy, sir BN Rao, SN Mukherjee, Jugal Kishore Khanna and Keval Krishna. சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து அந்த வரைவுக்குழு உறுப்பினர்களாக இருந்தாங்க. சரிங்க, இப்போ இவங்களெல்லாம் எப்படி அப்போதைய மாகாணங்கள் சுதேச அரசுகள் அல்லது அரசுகளுடைய அந்த குழுக்கள் இருந்து அதோட மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி 10 லட்சத்துக்கு ஒருத்தர் அப்படின்ற விகிதத்தில் உறுப்பினர்கள் ஒதுக்கீடு செஞ்சாங்க. மாகாணங்கள் இருந்து 292 இந்த டிஜிட்டல் மைண்ட் வச்சுக்கோங்க. மாகாணங்களிலிருந்து 292 உறுப்பினர்களும் சுதேச அரசுகளிலிருந்து 93 உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அரசியல் நிர்ணய சபை உருவாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறுபடியும் ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். அதாவது வேற வேற பாயிண்ட்ஸ் உள்ளுக்குள்ள இருக்கிறதால நம்ம எடுத்து எடுத்து உள்ள பார்த்துட்டு இருப்போம். அரசமைப்பு நிர்ணய சபையோட முதல் கூட்டம் 1946 டிசம்பர் 9 புதுதில்லியில் கூட்டினாங்க, அது நல்லா தெரியும். அன்றைய கூட்டத்தில் முதல் கூட்ட பொருள் என்ன? பொருள் அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது பொருள் வந்து இதில் நான் தனியாக கொடுத்துருக்கேன் இல்லை. அந்த பொருள் என்னன்னா தற்காலிக தலைவர் தேர்வு அப்படின்னு சொல்லப்படுது. இதோட எக்ஸாம்பிள் கேட்க ஆரம்பிச்சாங்க, சரிங்களா? ஆச்சாரியா ஜேபி கிருபாலினி அவர்கள் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக தலைமை ஏற்றுக்க சொல்லி கேட்டுட்டார். சரிங்க, டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தற்காலிக தலைவர், ரைட். இது நமக்கு இந்த வரைக்கும் நம்ம மேலோட்டமாக படிச்சிருக்கோம். பட் இப்படின்னு பரிந்துரை செஞ்சவர் யார் அப்படின்னு எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? ஆச்சாரிய ஜேபி கிருபாலினி, சரிங்களா? இந்த பேரையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து நம்மளை கொலைப்புட்டுறது, சரிங்களா? அதனால் இதெல்லாம் ஒரு மேலோட்டமாக மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இதுலேயும் இன்னும் வேற என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா, அரசமைப்புக்கு ஒப்புதல் தர்றதுக்காக சபை 24/1/1950 அன்னைக்கு மறுபடியும் கூடிச்சு. இது முன்னே நான் சொல்லியிருப்பேன். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமை ஏற்றுக்கிட்டாரு. டிசம்பர் 9 1946 ஜனவரி 24 1950 வரைக்கும் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் நடந்த விவாதங்களுடைய தொகுப்பு 12 தொகுதிகளாக இருந்துச்சு. இந்திய அரசமைப்பினுடைய மூல ஆதாரங்கள் அப்படின்னு ஒரு சில தகவல் நம்ம பார்ப்போம், சரிங்களா? மூல ஆதாரங்கள் அது சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரிட்டன் கிட்ட இதெல்லாம் வாங்கணும், ஜஸ்ட் மேலோட்டம் பார்த்துக்கலாம். பிரிட்டன் கிட்ட நம்ம என்னென்ன வாங்கணும் அப்படின்னா நாடாளுமன்ற அரசு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள் இதெல்லாம் வாங்கியிருப்போம். அடுத்து அமெரிக்க அரசமைப்பு கிட்ட நம்ம என்ன வாங்கியிருப்போம்? அடிப்படை உரிமைகள், நீதி சீராய்வு, குடியரசுத் தலைவர் மீதான பதவி நீக்க தீர்மானம், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், குடியரசு துணைத் தலைவர்கள், இவங்களையெல்லாம் பதவி நீக்கம் செய்யக்கூடிய முறை. மூணாவது பாருங்க, அயர்லாந்து கிட்ட நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள், இதை நம்ம தெரிஞ்சுட்டோம். நாலாவது ஜெர்மன் வெய்மர் அரசமைப்பு, அது பார்த்தீங்கன்னா நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டோம். சோவியத் யூனியன் கிட்ட நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்? ரஷ்யா அடிப்படை கடமைகள், முகப்புரையில், அதாவது சமூக பொருளாதார அரசியல் அடிப்படை முகப்புரையில் அந்த நீதி என்ன சொல்றது, முகப்புரையில் நீதியோட மாண்புகள், அடிப்படை கடமைகள் 42வது திருத்தத்தில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு இல்லைங்களா? அது இதெல்லாம் அங்கிருந்து வாங்கிட்டோம். பிரான்ஸில் பார்த்தீங்கன்னா குடியரசு, முகப்புரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். தென்னாப்பிரிக்கா இங்கிருந்து நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரசியலமைப்பு திருத்த முறை, மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்வு, இதெல்லாம் நம்ம அங்கே எடுத்துக்கிட்டோம். சரிங்க, அடுத்து இதுலயே நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா இந்திய அரசியலமைப்பின் சிறப்பியல்புகள் அப்படின்ட்டு ஒரு சில விஷயங்களை பார்க்க போறோம். அதாவது இறுதிப்படுத்தப்பட்ட, அதாவது வந்து எழுதி முடிச்சாச்சுங்க, அது இறுதிப்படுத்தப்பட்டாச்சு. திருத்தப்பட்ட வரைவு 1950 ஜனவரி 26 அன்னைக்கு நடைமுறைக்கு வந்துருச்சு. இந்திய அரசமைப்புடைய இந்த சிறப்பியல்புகள் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்திய அரசமைப்பு தான் உலகிலேயே நீளமான எழுதப்பட்ட அரசமைப்பு. இதை வந்து வரிசை பண்ணிருக்கேன், நீளமான எழுதப்பட்ட அரசமைப்பு அப்படின்னு கருதப்படுது. சரி, வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை கொடுக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்படுற மக்கள் பிரதிநிதித்துவம் மூலமாக மக்களே இந்தியாவை ஆள்றாங்க. இது தெரிஞ்ச விஷயம் தான். இந்தியா ஒரு இறையாண்மை கொண்ட அரசு அப்படின்னா எதுக்காக அந்த வார்த்தையை சொல்றாங்க? இந்தியா ஒரு இறையாண்மை கொண்ட அரசு அப்படின்னு சொல்றது தன்னுடைய உள்நாட்டு வெளிநாட்டு விவகாரங்களை எந்த விதமான வெளிநாட்டோட தலையீடு இல்லாம நிர்வகிக்கிறது. நாமளே நிர்வகிக்கிறோம், மற்ற நாடுகள் வந்து உள்ளுக்குள்ள வந்து எந்த ஒரு சமரசம் பண்ணக்கூடாது. சரி, இந்திய அரசமைப்புல சமதர்மம் அப்படின்ற சொல்லி பார்த்தீங்கன்னா 42வது திருத்த சட்டம் மூலமாக தான் இணைக்கப்பட்டிருக்கு. சரிங்க, மதசார்பின்மை அப்படின்ற வார்த்தை எதுக்காக நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, இது ஏன் அப்படி சொல்கிறோம்? இந்தியாவில் அரசு மதம் அப்படின்னு ஒன்று இல்லை. அதாவது ஒரு மதத்தை சார்ந்து இந்திய அரசு ஆட்சி பண்ணல, அதனால மத சார்பின்மை அப்படின்ற வார்த்தையை கொண்டு வராங்க. இப்போ இந்த வார்த்தைகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் மீனிங் தான் இப்போ பார்த்துட்டு வரோம். இப்போ இந்திய குடியரசு அப்படின்ற இதை வந்து எதுக்கு சொல்கிறோம்? இந்தியாவில் முடியரசு மூலமாக, அதாவது அரசர்கள் ஆட்சி முடி சுட்டு ஆட்சி பண்ணாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்தியாவில் முடியரசு மூலமாக இல்லாமல் தேர்தல் மூலமாக அரசோட தலைவர் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. நாடாளுமன்ற ஆட்சி முறை இதுக்காக, இதை எதுக்காக நம்ம கூட அமைச்சரவை குழு செயல்பாடுகளை நாடாளுமன்றம் கட்டுப்படுத்துறதால நாடாளுமன்ற ஆட்சி முறை அப்படின்னு சொல்லப்படுது. நாடாளுமன்ற முறை அரசியல் நிர்வாக, அதாவது நிர்வாகம் நாடாளுமன்றத்துக்கு கட்டுப்பட்டது. நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஆதரவு இருக்கிற வரைக்கும் தான் இந்த அரசு நீடிக்கும். சரிங்களா? இது ஒரு விஷயத்தை வச்சுக்கணும். ஒற்றை குடியுரிமை இதை எதுக்காக நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா, இந்திய அரசு ஒற்றை குடியுரிமையை கொடுக்குது, வழங்குதுன்னு சொல்றாங்க. ஒன்றிய அரசு வழங்குற குடியுரிமையை எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அடுத்து 2015 பிப்ரவரி, அதுக்கப்புறம் 1955 எது கொண்டு வந்தோம்னா 2015 பிப்ரவரி 27 அன்னைக்கு மக்களவையில் குடியுரிமை சட்டம் 1955 சில திருத்தங்கள் கொண்டு வந்துச்சு. இந்தியாவில் தொடர்ந்து குடியிருந்தாலோ அல்லது அரசு பணிகளை 12 மாதங்கள் இருந்தாலோ ஒரு நபர் இந்திய குடியுரிமை கோரி விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க கொடுக்குறாங்க. ரைட், அடுத்து அரசு பணிகளை 12 மாதங்களை போட்டோம் இல்லைங்களா, அதாவது வரிசை அடுத்து ஒவ்வொன்று பார்த்தலாம். இப்போ என்னன்னா, அசாதாரண சூழல் நிலவிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தகுதியில் தளத்துக்கும் இந்த சட்டம் வழிவகுக்குது. இந்த குடியுரிமை கோரிய அந்த வயது வந்தோர் வாக்குரிமைன்னு எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, ஒரு நபர் ஒரு வாக்குரிமை அப்படின்ற கோட்பாட்டோட அடிப்படையில், அந்த கோட்பாட்டோட அடிப்படையில் 18 வயது நிறைவு அடைஞ்சிருந்தாலோ ஓட்டு போடக்கூடிய தகுதி அவங்களுக்கு வந்துடும். 18 வயசு ஃபில் ஆயிருந்தாலே. சரிங்களா? முன்னால் பார்த்தீங்கன்னா 21 இருந்தது, அதை அப்புறம் இடையில வந்து மாற்றிப்பாங்க. தேர்தலில் ஓட்டு போடுறதுல இந்திய குடிமக்களுக்கு இடையில சாதி, மதம், பால், இனம், தகுதி அடிப்படையில் எந்த விதமான பாகுபாடும் கடைபிடிக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை இதில் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் நீதித்துறையோட செயல்பாடுகளில் இப்போ நம்ம அடுத்து வந்து நீதித்துறைகளில் வரிசையாக பார்த்துட்டு இருப்போம். இது அடுத்த கிளாஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவில் நீதித்துறைகளுடைய செயல்பாடுகளை நிர்வாகத்தினுடைய, அதாவது நிர்வாக தலையீடோ அல்லது நாடாளுமன்ற சட்டமன்றங்களுடைய தலையீடோ எல்லாமே இயங்கக்கூடிய ஒரு தன்னாட்சி அமைப்புன்னு சொல்லப்படுது. இந்திய நீதி அமைப்பில் உச்ச நீதிமன்றத்துக்கு கீழே உயர் நீதிமன்றங்கள், கீழமை நீதிமன்றங்கள், துணை நீதிமன்றங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு வரிசை பார்ப்போம். அரசமைப்பு சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டினுடைய நிர்வாகம் வந்து எந்த அடிப்படை கொள்கையை சார்ந்து இருக்குதோ அப்படிங்கிறத பிரதிபலிக்கக்கூடிய அடிப்படை சட்டம் தான் அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு நாட்டோட முன்னேற்றத்துக்கு அச்சாணி அப்படின்னு சொல்லுவோம். அரசியலமைப்பு சட்டம்னு வந்துச்சு அப்படின்னா அரசியலமைப்பு அப்படிங்கிற கொள்கை முத முதல்ல அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அதாவது யூஎஸ்ஏல தான் உருவாகிச்சு அப்படின்ற இந்த பாயிண்ட்ஸோட நம்ம அடுத்து நீதி நிர்வாகம் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ்லாம் நம்ம கொண்டு போயிடுவோம். Beo எக்ஸாம் கொண்டான டோட்டல் சிலபஸ் இருக்கக்கூடிய கிளாஸஸ்லாம் உங்களுக்கு வரிசையாக வர ஆரம்பிச்சிடும். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். Thank you.